சிட்டிங் மினிஸ்டர்ஸ்க்கு வந்து அவங்க மோஸ்ட்லி கம்ஃபர்டபுளாக தான் இருக்கும். அவங்களுக்கு வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்கும்.
நிச்சயமா.
அவங்க சீட்டு மறுபடியும் ஜெயிக்கிற மாதிரி தான் இருக்கும். சிட்டிங் மினிஸ்டர்ஸ்க்கு வந்து அவங்க சீட்டு ரிட்டைன் பண்ணுற ட்ரெண்ட் வந்து 2011 இருக்கு. ஸோ பல சிட்டிங் மினிஸ்டர்ஸ் வந்து அவங்க தொகுதியை நல்லா பார்த்துக்கிறாங்க, அவங்க நெட்ஒர்க் உள்ள இருக்கு, அதை வச்சு ஈஸி ஜெயிச்சுறாங்க.
ம்.
ஸோ நாசருக்கும் இது பொருந்தும். ஸோ இப்போ இது நிச்சயமா நாசருக்கு ரொம்ப ரொம்ப ஃபேவரபிள் சுச்சுவேஷன் தான் இருக்கு. ஸோ திமுகவுக்கும் அதிமுக அணிக்கும் இருக்கிற டிஃப்ரென்ஸே வந்து பெருசாக இருக்கு. இப்போ நீங்கள் 24 ரிசல்ட் பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், அதிமுக பாஜக சேர்த்து கிட்டத்தட்ட 30% தான் இருந்திருக்கு. கிட்டத்தட்ட பாண்டியராஜன் 2021 எடுத்த ஒரு ஓட்டு தான் இது. அது அந்த ரேஞ்சில் தான் இப்போ நீங்க 24 ரிசல்ட்டே வருது. நாம் தமிழர் இந்த தொகுதியில வந்து 2021 10% ஓட்டு எடுத்திருக்காங்க. இங்க நாம் தமிழரோட வளர்ச்சியெல்லாம் பார்த்தோன்னு வச்சுக்கோங்க, இப்போ வந்து 2014 4300 ஓட்டு, 19ல 17,000, 21ல 10% நான் சொன்ன 30% 30,000 ஓட்டு எடுத்திருக்காங்க.
ம்.
24ல வந்து கிட்டத்தட்ட 27,000 ஓட்டு அவங்க நாம் தமிழர் எடுத்திருக்காங்க.